Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். அதற்கு அவருடைய சீசர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். ஆமென், அல்லேலூயா. நம்ம இதோட கண்டினியூஷன் ஒவ்வொரு நாளும் ஒன்றுன்னா பார்த்துட்ருக்கோம் ஆண்டோட கிருபையில். இது வந்து என்ன எங்கே நடக்குதுன்னா, இயேசு வந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் கலிலேயா கடலருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி உட்கார்ந்தார். அங்கே மலையின் மேலே ஏறி அங்கே உட்காரும்போது நிறையா ஜனங்க, சப்பானிகள், கூணர் எல்லாமே வந்து ஊமையர், இவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து சுகத்துக்காக வராங்க. ஆண்டவர் சுகம் கொடுக்குறாரு, விடுதலை தராரு. அப்போ ஆண்டவரோடு அவங்க கூடவே இருக்கிறாங்க. அந்த மலையிலேயே அவங்களும் திரளான ஜனங்கள் கூடவே இருக்காங்க. அவருடைய நிறையா அவர் சொல்கிற போதனைகளை கேட்டுட்ருக்காங்க. ஒரு நாளாவது, ரெண்டு நாளாவது, மூணா நாளாக ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் ரெண்டு நாளில் ஆண்டவர் எதுவுமே சொல்ல, மூணா நாள் ஆனதுக்கப்புறம் தான் ஆண்டவர் சொல்கிறாரு. இவங்க வந்து பாருங்க, அதுக்கு முந்தின வசனம், பின்பு இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாக அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியே சோர்ந்து போவார்களே என்றார். இதை தான் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். இதோட கண்டினியூஷன் தான். அதற்கு அவருடைய சீசர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். பாருங்க, அந்த இயேசு கிறிஸ்துவோட இருக்கிற சீசர்களுக்கு அவ்வளோதான் விசுவாசம். இது வந்து 15ஆம் அதிகாரம். இதுக்கு முந்தின அதிகாரத்தில் தான் ஆண்டவர் அற்புதங்கள் செய்திருக்கிறார். 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேருக்கு மேலாக போஷித்து மீதமானதை 12 குடைகளை எடுக்க கிருபை செஞ்சார். அப்போ அப்படிப்பட்ட மகா பெரிய அற்புதத்தை பார்த்த சீசர்கள் பாருங்க, இப்போ அதுக்கப்புறம் ஆண்டவர் இந்த மலையில் இருக்கும்போது இந்த திரளான ஜனங்க வராங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் போஷிக்கிறதுக்கு கொடுக்கணும், நீங்கள் இது அது வந்து ஆண்டவர் சொல்கிறாரு, பரிதவிக்கிறாரு, இவங்க வந்து வழியில் சோர்ந்து போவாங்க, இவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசர்கள் அவங்களுக்கு உள்ள விசுவாசம் அவ்வளோதான். இவங்க எத்தனை பேர்த்துக்கு அப்பங்களுக்கு எங்கே போகிறது, இந்த வனாந்தரத்தில் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அவிசுவாசமாக பேசுகிறாங்க. அடையாளங்களை பார்த்தவங்க தான், அற்புதங்களை பார்த்தவங்க தான், இயேசு கூடவே நடந்தவங்க, இயேசு கூடவே இருக்கிறவங்க சீசர்கள்.
அவங்க அந்த விசுவாசம் இல்லாமல் வார்த்தைகள் வருது இல்லையா? நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம கிறிஸ்தவர்கள், கிறிஸ்து அவர்னு சொல்ல முடியாத, நம்மளை பார்க்கும்போது கிறிஸ்துவை வெளிப்படுத்த முடியாத, கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். மற்றவர் பார்க்கும்போது அப்படி நாம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அப்போ நம்ம வந்து விசுவாசிகள் வந்து விசுவாசம் உள்ளவர்கள். இது விசுவாசிகள்னாலே ஆண்டவர் விசுவாசிக்கிற ஜனங்கள். விசுவாசத்தில் ஒருபோதும் நம்ம ஸ்லிப் ஆயிடக்கூடாது. விசுவாசத்தில் கவனமாக உறுதியாக நம்ம தரிச்சிருக்கணும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கடல் மேலே ஆண்டவர் நடந்து வராரு. பேதுரு வந்து வருகிறது நீரான நடந்து ஓட்டுமான்னு வான்னு சொல்கிறாரு. அப்போ கடலில் மனுஷனாக இருக்கிற இப்போ ஆண்டவர் 100% மனிதனாகவும் இருந்தார், 100% தேவனாகவும் இருந்தார் இந்த மண்ணுலகில் அவர் வாழ்ந்தபோது. பேதுரு ஃபுல் அண்ட் ஃபுல் மனுஷனாக இருக்கிறவர் ஆண்டவர் சொன்ன ஒரு கட்டளைக்கு அவர் நடக்கிறாரு. அதை ஆண்டவர் கிறிஸ்துவை பார்த்து, இயேசுவை பார்த்து நடக்கும்போது நடந்தார். அலைகளை பார்த்து, மற்ற புயல் அலைகள்லாம் அடிக்குதுன்னு மற்றதை பார்க்கும்போது அமிழ்ந்து போக ஆரம்பித்தார். விசுவாசம் தளர்ந்து போச்சு. இந்த வேளையிலும் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நம்மளோடு பேசுவது என்னென்றால், இனி காலம் செல்லாது, நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஓட்டத்திலே ஓட வேண்டும். நாம் விசுவாசத்தினால் அழைக்கப்பட்டவர்கள், நாம் விசுவாசத்தில் ஓடிட்டு இருக்கோம். இந்த ஓட்டத்தில் நமக்கு எதிர்த்து அப்படி நின்றுட்டு இருக்கார் ஆண்டவர். ஜீவ கிரீடத்தை வச்சுட்டு நிற்கிறாரு. அதை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்ம ஓடணும். நம்மளோட பார்வை இயேசுவை நோக்கி இருக்க வேண்டும். நம்மளோட பார்வை வலதுபுறமானது இடதுபுறமானது சாயாதபடி பார்க்காதபடி ஆண்டவர் நோக்கி ஓடுவோமானால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். அதான் பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதி ஜீவ கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மளோட விசுவாசத்தை ஆராய்ந்து பார்ப்போம். இருங்க, சீசர்கள் ஏசப்பாடே கூடவே நடந்தவங்க, அற்புதத்தை பார்த்தாங்க, அடையாளத்தை பார்த்தாங்க, அவங்களுக்கே அவிசுவாசமாக பேசுகிறாங்க. இந்த இவ்வளோ திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும்? அங்கே அந்தப்ப 2 மீனை கொண்டு 12 கூடைகள் மீதம் எடுத்தார். 5000 புருஷர்கள் சாப்பிட்டது, 5000 புருஷர்கள். இதில் இன்னும் வந்து பெண்கள் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஸ்திரீகள் பெண்களை தவிர புருஷர்கள் மட்டுமே 5000 பேர். அவங்க சாப்பிட்டு 12 கூடை நிறைய மீதம் எடுக்கிறார்.
இவ்வளோ அற்புதத்தை முந்தின அதிகாரத்தில் தான். அது எப்படின்னா, முந்தின அதிகாரம்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நடந்திருக்கலாம் சம்பவம். அவங்களுக்கு எங்கே போச்சு விசுவாசம்? நமக்கு அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் இது எப்படி நடந்தது ஆச்சரியமாக இருக்கும். நிறைய காரியம் நடந்திருக்கும், ஆனால் அதெல்லாம் மறந்துடுவோம், அதெல்லாம் மறந்துடுவோம். வழி அருகே விதைக்கப்பட்ட விதை போல் அந்த மறதியை கொண்டு வந்து பிசாசு அதை இருதயத்திலிருந்து எடுத்து போடுற காரியம் நான் மறக்கக்கூடாது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள் எதுவுமே நாம் மறக்கக்கூடாது. அதை நினைத்து நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் அதை நினைத்து நமக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இருக்கும்போது நம் விசுவாசம் இன்னும் மென்மேலும் மென்மேலும் பலப்படும், பலப்படும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாத்தையும் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் என் கூட இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தில் உறுதியாய் நாம் தரித்திருப்போமானால் நாம் ஒருபோதும் அவிசுவாசமாய் இருக்க மாட்டோம், சந்தேகப்பட மாட்டோம். விசுவாசிக்கிறவன் பதறான். எவ்வளோ சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டம் நல்லா இருக்கும்போது நல்லா இருப்போம். பிரச்சனைகள், போராட்டம் எதுவுமே இல்லாமல் அமைதியாக போயிட்டுருக்க வரைக்கும் நல்லா இருப்போம். எப்போ பிரச்சனை வருதோ, போராட்டம் வருதோ, அந்த சூழ்நிலையிலும் நம்ம ஸ்ட்ராங்காக விசுவாசத்தில் உறுதியாக தரித்திருக்க வேண்டும். அதான் விசுவாசத்தை பற்றி ஆண்டவர் அநேக சொல்கிறார். கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தால் அந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்பாலே போகும் என்றால் போகும் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அந்த விசுவாசம் நம்மகிட்ட இருக்கா? அதுதான் ஆண்டவர் கேட்கிறார். அதை தான் இந்த காலகட்டங்களில் நாம் அதிகமாய் பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவர் மேலே நம்மளுடைய நம்பிக்கை ஆண்டவர் மேலே இருக்கணும். மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது, பணத்தின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது, நம்மளுடைய வேலையின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்மளுடைய நம்பிக்கை ஆண்டவர் ஒருவர் மேலே தான் வைக்க வேண்டும். அவர்தான் நம்மளை உருவாக்கினார், அவர்தான் நம்மளை நடத்திட்டு கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவன் தந்து நடத்துவது ஆண்டவரோட சுத்த கிருபை. நாம் இதை உணர்ந்தவர்களாக நம்ம வேலை ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்படுகிறீர் ஆண்டவரே. அப்பா, ஒருபோது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் விசுவாசத்தை தளர்ந்து விடாதபடி ஆண்டவரே, உம்மோடு நடந்த சீசர்கள், கூடவே அற்புதங்களை பார்த்த சீசர்கள், அடையாளங்களை பார்த்த சீசர்கள், வழி உடனே இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த திரளான ஜனங்களுக்கு எங்கேருந்து இந்த வனாந்தரத்தில் உணவு கிடைக்கும் என்று அவங்க அந்த மாதிரி சந்தேகமாக அவிசுவாசமாக இருக்கிறதே பார்த்தோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒருபோதும் ஆண்டவரே அப்பா அவிசுவாசமாக இல்லாதபடி விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் அப்பா, கடல் கொந்தளிக்கிறது ஆண்டவரே அப்பா, நீ அவர்கள் பயந்து போய் ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொல்லும்போது, அற்ப விசுவாசியே, அற்ப விசுவாசிகளே, நீங்கள் ஏன் இதை பண்ணக்கூடாது, நீங்கள் ஏன் காற்றை காரணம் கடலை அதட்டலைன்னு சொல்கிறாரு. ஏன் அவிசுவாசமாக இருக்கீங்க ஆண்டவர் கேட்குறாரு. இப்போது உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் ஒருபோதும் அவ்விசுவாசத்தில் இல்லாதபடி விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருந்து, இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது, கர்த்தர் எந்த நிமிஷத்துல மேலே இருப்பார். நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ளவர்களாக முழு நம்பிக்கையோடு முழு விசுவாசத்தோடு மணவாட்டியாகிய நாங்கள் மணவாளனுடைய வருகைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும்படியாக அப்பா நாங்கள் எப்பவுமே விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்கிற பலனை சத்துவத்தை நீர் தந்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை, அனாதி கிருபை எங்களை நிரப்பி வழி நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உடைய பிரசன்னம் மகிமையாக இறங்கட்டும் ஆண்டவரே. தாகத்தோடு கேட்கிறார்கள் ஆண்டவரே, கேட்பதோடு விட்டுவிடாமல் இருதயத்திலே அதை நங்கூர மாதிரி விதைக்கப்பட, நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல 30 60 100மாக பலன் கொடுக்க கிருபை செய்யுங்கப்பா. இது அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.